Hi viewers, இந்த வீடியோவில் மின்காந்த அலைகள் electromagnetic waves குறித்த முழுமையான ஆனால் மிக குறுகிய ஒரு விளக்கத்தை, மிக தெளிவான விளக்கத்தை நாம் அளிக்க உள்ளோம். முதலில் பார்ப்போம் electromagnetic waves, தமிழில் கூறுவதானால் மின்காந்த அலைகள் என்றால் என்ன என்று. இந்த பெயரிலேயே இருக்கின்றது. மின்சாரமும் அதாவது எலக்ட்ரிக் ஃபீல்டு என்பதும் காந்தப்புலமும் அதாவது மேக்னெட்டிக் ஃபீல்டு என்பதும் இணையும் போது பரவும் ஆற்றல் அல்லது சக்தி அலைகளாக இவை பரவுவதுதான் மின்காந்த அலைகள் என்பது ஆகும். அதாவது மின்சாரம், நாம் சாதாரணமாக நாம் மின்சாரம் என்றால் என்ன என்று அறிவோம். அது மாதிரி தான் சாதாரணமாக மேக்னெட்டிக் ஃபீல்டு காந்தப்புலம் என்றால் என்ன என்று அறிவோம். இவை இரண்டும் ஒன்று சேர்ந்தால் எங்காவது அது அலைகள் வடிவில் சக்தியாக வெளிப்பட்டு இந்த வெற்று வெளியில், வெற்றுவெளி என்றால் இந்த ஸ்பேஸ் மற்றும் இந்த பூமியை சூழ்ந்துள்ள ஸ்பேஸ் மற்றும் இந்த முழு அண்டத்திலும் உள்ள ஸ்பேஸ், அதில் மிக வேகமாக பரவும். அந்த வேகம் என்ன தெரியுமா? ஒளியின் வேகம். ஒளி ஒளியின் வேகம்தான் இந்த பிரபஞ்சத்தில் அதிக வேகமானது. அதனை விஞ்சும் அளவிற்கு எந்த வேகமும் இல்லை என்பதை சாதாரணமாக நீங்கள் அறிந்திருக்கலாம். ஒளியின் வேகம் சாதாரணமான தமிழில் கூறுவது என்றால் ஒரு செகண்டிற்கு மூன்று இலட்சம் கிலோமீட்டர்கள், முன்னூறு ஆயிரம் கிலோமீட்டர்கள் என்பது ஆகும். இது மிக கற்பனையே செய்ய முடியாத வேகமாகும். இதே வேகத்தில்தான் இந்த மின்காந்த அலைகளும் வெற்று வெளியில் பரவுகின்றன. இந்த மின்காந்த அலைகளில் என்ன என்ன அடங்குகின்றன என்று பார்ப்போம். சாதாரணமாக நாம் காண்கின்றோமே ஒளி, நாம் எமது கண்களினால் பொருட்களை காண்கின்றோம். அதற்கு ஒளி தேவை அல்லவா? ஒளி சூரியனின் மூலம் எமது இந்த பூமிக்கு கிடைக்கின்றது, அல்லது இரவு நேரம் என்றால் சந்திரனின் மூலம், அல்லது மின்குமிழ்களின் மூலம் நாம் ஒளியை பெற்றுக்கொள்கின்றோம். அந்த ஒளி இல்லாவிட்டால் எதனையும் எம்மால் பார்க்க முடியாது என்பதை அறிவோம். ஆகவே இந்த ஒளி ஒரு மின்காந்த அலையாகும். மின்காந்த அலையின் ஒரு வடிவம்தான் இந்த ஒளி. இது குறித்து டீட்டெயிலாக பிறகு பார்க்கலாம். அடுத்தது ரேடியோ அலைகள், radio waves என்று கூறுவார்களே. நாம் இப்பொழுது தொலைக்காட்சி பார்த்தல், அடுத்தது மொபைல் ஃபோனில் நாம் கதைத்தல், ஏன் இன்டர்நெட்டில் இந்த வீடியோவை நாம் காணுதல், இது போன்ற செயற்பாடுகள் அனைத்துமே நடைபெறுவது ரேடியோ அலைகளினால் ஆகும். மற்றும் செய்மதிகள் இந்த விண்ணில் பூமியை சுற்றி கொண்டிருக்கும் அல்லது வேறு பிளானட்களுக்கு அனுப்பப்பட்ட செய்மதிகள் இந்த பூமியின் பூமியுடன் தொடர்பு கொள்வதற்கும் இந்த ரேடியோ அலைகள் தான் பயன்படுகின்றன. ஏனென்றால் இந்த ரேடியோ அலைகள் ஒளி வேகத்தில் பயணிக்கின்றன அல்லவா? ஆகவே எந்த ஒரு மெசேஜையும் ஸ்பேஸிலாகட்டும் இந்த உலகத்திலாகட்டும் அனுப்புவதற்கு பயன்படும் அலைகள் தான் ரேடியோ அலைகள். ஆகவே சாதாரண ஒளியும் ரேடியோ அலைகளும் எல்லாமே இந்த மின்காந்த அலைகள்தான்.
மற்றும் மைக்ரோவேவ் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். மைக்ரோவேவ் அவன் அதனையும் நீங்கள் பாவித்திருப்பீர்கள். இந்த மைக்ரோவேவ் என்பதும் ஒரு மின்காந்த அலைதான். அடுத்தது எக்ஸ்ரே பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அடுத்தது காமா ரே பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவை அனைத்துமே மின்காந்த அலைகளின் வடிவங்கள் தான். இவை எவ்வாறு வேறுபடுகின்றன என்றால் அலைகள், அலை நீளம் மற்றும் மின்காந்த அலைகளின் பண்புகள் மாறும் போது அது ஒன்று சாதாரண ஒளியாக மாறும், அல்லது ரேடியோ அலைகளாக மாறும், அல்லது எக்ஸ்ரேயாக மாறும். இது குறித்து தொடர்ந்தும் நாம் பார்க்கலாம். இப்பொழுது மின்காந்த அலைகள், electromagnetic waves பற்றிய ஒரு பேசிக்கான ஐடியா உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றோம். இப்பொழுது பார்ப்போம் இந்த மின்காந்த அலைகளின் பண்புகள் என்னவென்று. முதலாவது பண்புதான் அலை நீளம், வேவ் லென்த் என்று கூறுவார்கள். அதாவது இந்த அலைகளின் இந்த அலைகள் எவ்வாறு தோன்றுகின்றன என்று நாம் ஏற்கனவே கூறினோம். மின்சாரமும் காந்தப்புலமும் ஒன்றிணையும் போது அப்படி இந்த அலைகள் தோற்றுவிக்கப்பட்டால் அதன் பிறகு இந்த அலைகள் அலைகளின் இரண்டு முனைகள் இருக்கின்றது தானே, தொடக்க முனையும் இறுதி முனையும். இந்த இரண்டு முனைகளுக்கும் இடையிலான நீளம் எவ்வளவு என்பதுதான் அலை நீளம். ஆகவே வேவ்லென்த் என்பது, அலை நீளம் என்பது இரண்டு முனைகளுக்கு இடையிலான இந்த மின்சார மின்சார அலைகளின் மின்சார இந்த அலைகளின் இரண்டு முனைகளுக்கு இடையிலான நீளம்தான் அலை நீளம். அது வேவ்லென்த் என்று அழைக்கப்படும். ஆங்கிலத்தில் ஏ என்ற எழுத்தினால் குறிக்கப்படும். இரண்டாவது பண்பு என்னவென்று பார்ப்போம். அதுதான் அதிர்வெண், ஃப்ரெக்வென்சி என்று குறிக்கப்படும். ஃப்ரெக்வென்சி என்று குறிக்கப்படுவது ஆங்கிலத்தில் எஃப் என்று கூறுவார்கள். ஒரு நொடியில் ஏற்படும் அலைகளின் எண்ணிக்கை. இப்பொழுது ஒரு ஒரே அலையில் முதலாவது அலைநீளம் என்பது ஒரு ஒரு அலையை எடுத்துக்கொண்டால் அந்த இரண்டு அலைகளின் இரு முனைகளுக்கும் இடையிலான அந்த நீளம் என்னவென்று அது பார்க்கின்றது. இரண்டாவது அதிர்வெண் ஃப்ரெக்வென்சி என்பது என்ன செய்கின்றது என்றால் ஒரு நொடியில் எத்தனை அலைகள் ஏற்படுகின்றன, ஒரே நொடியில் எத்தனை இவ்வாறான அலைகள் ஏற்படுகின்றன என்பதை கணிக்கின்றது. இதற்கு இந்த ஃப்ரெக்வென்சி என்பதற்கு எஃப் என்று ஆங்கிலத்தில் குறிப்பார்கள். இந்த அலைகளின் எண்ணிக்கையை ஒட்டுமொத்தமாக ஒரு நொடியில் ஏற்படும் அலைகளின் எண்ணிக்கையை ஒத்துமுக ஒட்டுமொத்தமாக கணிக்கும் போது அதற்கு ஹெர்ட்ஸ் என்று கூறுவார்கள். ஹெச் இசட் என்று ஆங்கிலத்தில் சுருக்கமாக குறிப்பிடப்படும். இந்த இப்பொழுது இந்த எஃப் ஹெச்எஸ் என்பது அதிகமாக வானொலிகளில் பயன்படுத்தப்படுவதை வானொலி இந்த வானொலி சேவைகளை நடத்துபவர்கள் அடிக்கடி கூறிக்கொண்டிருப்பதை நீங்கள் காணலாம். எஃப்எம் என்று அவர்கள் கூறுவார்கள். இந்த ஃப்ரெக்வென்சியில் எமது சேவையை கேளுங்கள் என்று கூறுவார்கள். இந்த ஹெர்ட்ஸில் தான் எமது சேவைகள் எமது வானொலி சேவைகள் இடம்பெறுகின்றன என்று கூறுவார்கள். இதுவெல்லாம் அவர்கள் கூறுவது அதிர்வெண் ஃப்ரெக்வென்சி பற்றி தான். ஏனென்றால் ரேடியோ என்பதே ரேடியோ வேவ்களை பயன்படுத்தி தான் உருவாகின்றது, நடத்தப்படுகின்றது. அதனால் தான் அதற்கு ரேடியோ என்ற பெயரே வந்தது என்பது மேலதிக தகவல். அடுத்த மூன்றாவது இந்த மின்காந்த அலைகளின் பண்புதான் வேகம் என்பது, ஸ்பீட். இங்கு வெலோசிட்டி என்ற ஆங்கில பதம் பாவிக்கக்கூடாது. வேகம் என்றால் ஆங்கிலத்தில் வெலோசிட்டி என்ற ஒரு பதமும் சில வேளை பாவிக்கப்படும், அது வித்தியாசமானது. ஆனால் இங்கு ஸ்பீட் என்ற பதம் தான் பாவிக்கப்பட வேண்டும். இதை ஆங்கிலத்தில் சுருக்கமாக சி என்று குறிப்பிடுவார்கள், ஸ்பீட் என்பதை. இது ஒளியின் வேகம் ஆகும். ஏற்கனவே நாம் கூறியது மாதிரி இந்த அலைகள் இவ்வாறு தோற்றுவிக்கப்பட்ட அலைகள் ஒரு நொடிக்கு எத்தனை அலைகள் தோன்றுகின்றன என்று இந்த ஃப்ரீக்வன்சி என்பது கணி கணக்கிடுகின்றது. அதன் பிறகு இவ்வாறு தோற்றுவிக்கப்பட்ட அலைகள் என்ன வேகத்தில் ஒரு நொடிக்கு பயணம் செய்கின்றன என்பதுதான் இந்த ஸ்பீட் சி என்பது அளவிடுகின்றது. ஆகவே ஒரு நொடிக்கு அது பயணம் பயணம் செய்யும் வேகம்தான் ஒளியின் வேகம். அந்த வேகம்தான் ஒரு நொடிக்கு எப்பொழுதுமே மூன்று இலட்சம் கிலோமீட்டர்கள் அது பயணம் செய்து விடும். இந்த வேகத்தில் சென்றால் இந்த முழு உலகத்தையுமே ஒரே நொடியில் ஏழு முறை சுற்றி வந்துவிடும். அவ்வளவு வேகத்தில் முழு உலகத்தையும் ஏழே ஏழு செகண்டில் சுற்றி வந்து விடுமாம் இந்த ரேடியோ அலைகள். ஏனென்றால் ரேடியோ அலைகள் பயணிப்பது மூன்று இலட்சம் கிலோமீட்டர்கள் பெர் செகண்ட் என்ற வேகத்தில். அனைத்து நாம் இந்த வானத்தில் பார்க்கும் அனைத்து விதமான ஸ்டார்களின் ஒளிகளும் எமக்கு இந்த வேகத்தில் தான் வந்து அடைகின்றன. உதாரணமாக எமது வானில் நாம் பார்க்கும் சூரியனானது எட்டு நிமிடங்கள் ஆகின்றது அதன் ஒளி. அதன் ஒளியும் ஒரு ரேடியோ மேக்னெட்டிக் வேவ், அதாவது மின்காந்த அலைதான். அதன் ஒளி பூமியை வந்தடைய எட்டு நிமிடங்கள் எடுக்கின்றது, ஏனென்றால் அதன் தூரத்தின் காரணமாக. ஆகவே சூரிய ஒளியை நாம் பார்ப்பது எட்டு நிமிடங்களுக்கு முன்பு வெளிப்பட்ட ஒளியாகும். அது மாதிரியே இந்த சூரியனிற்கும் பூமிக்கும் மிக அருகில் அமைந்துள்ள நட்சத்திரமான புரோக்சிமா செஞ்சுரி என்ற நட்சத்திரத்தின் ஒளி நான்கு ஆண்டுகள் எடுக்கின்றது அது பூமியை வந்தடைய. எனவே நாம் அந்த ஒளியை பார்ப்பது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் வெளிப்பட்ட ஒளியை தான். இப்பொழுது வெளிப்பட்ட ஒளி இன்னும் நான்கு ஆண்டுகள் கழித்து தான் நாம் பார்ப்போம். அது மாதிரியே பில்லியன் கணக்கான ஒளியாண்டுகள் தூரத்தில் உள்ள கெலக்சிகளையும் நாம் பார்ப்பது ஒரு பில்லியன் இரண்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் வெளிப்பட்ட அந்த ஒளியை ஆகும். ஆகவே ஒளி மூன்று லட்சம் கிலோமீட்டர் பெர் செகண்ட் என்ற அந்த வேகத்தில் பயணித்தாலும் இந்த ஒளியும் சரி, ஒளியின் அடிப்படையான இந்த மின்காந்த அலைகளும் சரி நேரம் எடுக்கின்றன அந்த மிகப்பெரிய தூரங்களை கடப்பதற்கு என்பது ஒரு மேலதிக தகவல். கடைசியாக பார்ப்போம் நான்காவது பண்பு, அதுதான் எனர்ஜி. இது இ என்று குறிப்பிடப்படும், அதாவது தமிழ் ஆற்றல் அல்லது சக்தி என்று கூறலாம். இதற்கு இதற்கு பிளாங்கிங் மாறிலி என்ற ஒரு கோட்பாட்டின் மூலம் இதனை விளங்கப்படுத்துவ விளங்கப்படுத்துவார்கள். அந்த பிளாங்கின் மாறிலி பற்றி நாம் இந்த வீடியோவில் கதைக்க போவதில்லை, ஏனென்றால் அது மிகவும் சிக்கலான கோட்பாடாகும். எனவே இந்த வீடியோவை ஒரு சிக்கலான வீ வீடியோவாக அது மாற்றிவிடும். எனவே சுருக்கமாக நாம் இதுவரை பார்த்த இந்த நான்கு பண்புகளையும் இவ்வாறு எழுதலாம். C equal A into F. அதாவது சி என்பது என்ன? அலை வேகம், அலையின் வேகம். இந்த மின்காந்த அலையின் வே வேகம் என்பது சி. நாம் நாம் மூன் மூன்றாவது பார்த்தது இந்த அலை எவ்வ எவ்வளவு வேகத்தில் பயணிக்கிறது பயணிக்கின்றது என்பதுதான் சி, அலையின் வேகம். ஸ்பீட் என்பதுதான் அலை வேகம். சி ஈக்குவல் சி சமன், சி எதற்கு சமனாக வேண்டும் என்றால் அலை நீளத்திற்கு. அலை நீளம் என்றால் என்ன? அதுதான் ஏ என்ற எழுத்தினால் நாம் குறித்தோம், அதாவது வேவ் லென்த், அலை நீளம். அது பெருக்கப்பட வேண்டும் அதிர்வெண்ணின் ஊடாக. அதிர்வெண் என்பது என்ன? ஃப்ரீக்வன்சி, எஃப் என்ற எழுத்தினால் நாம் குறித்தோம். எனவே இந்த அலை நீளமும் அதிர்வெண்ணும் பெருக்கப்பட்டு என்ன நம்பர் வருகிறதோ அந்த நம்பர் தான் அந்த குறித்த அந்த மின்காந்த அலையின் வேகமாக இருக்கும். இந்த வேகம் அது மீண்டும் ஆற்றலை ப்ரொடியூஸ் பண்ணும். இது பிளாங்கின் மாறிலியின் ஊடாக கணிப்பிடப்படும். இந்த ஆற்றல் இ சமன் H into F என்று குறிக்கப்படுகின்றது. அதாவது ஆற்றல் என்பது H என்பதையும் F என்பதையும், இங்கு H என்றால் என்ன? H என்பது அந்த அலைகளின் எண்ணிக்கை ஹெர்ட்ஸ் என்று நாம் கண்டோம். அதாவது ஃப்ரீக்வன்சியின் ஒரு வடிவம். இந்த H-இனையும் இந்த F-இனையும், அதாவது அலைகளின் எண்ணிக்கையையும் பெருக்கும் போது சக்தி கிடைக்கின்றது. இதுதான் ஆற்றல். ஆகவே சுருக்கமாக நாம் இங்கு இந்த மின்காந்த அலைகளின் பண்புகளை எவ்வாறு கணக்கிடுகின்றார்கள் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது பார்ப்போம் இந்த மின்காந்த அலைகள், அதாவது இந்த ஆங்கிலத்தில் கூறுவதானால் electromagnetic waves, இவற்றின் வகைகள் என்ன என்ன என்று. முதலாவது வகைதான் ரேடியோ அலைகள். இதன் அலைநீளம் எவ்வளவு தெரியுமா? ஒரு மீட்டர். ஒரு மீட்டரிலிருந்து நூறு ஒரு நூறு கிலோமீட்டர் வரை இருக்குமாம். இதன் அலைநீளம், ரேடியோ அலைகளின் அலைநீளம் ஒரு மீட்டரில் தொடங்கி நூறு கிலோமீட்டர் வரை காணப்படும். இதன் அதிர்வெண் எவ்வாறு இருக்கும் என்றால் மூன்று ஹெர்ட்ஸிலிருந்து முன்னூறு ஹெர்ட்ஸ் வரை காணப்படும், மெகா ஹெர்ட்ஸ் வரை காணப்படும். அடுத்தது இதன் பயன்பாடுகள் என்னவென்று தெரியுமா? F M radio, A M radio, T V ஒளிபரப்பு, அடுத்தது சேட்டலைட்களில் இருந்து செய்திகளை பெறுதல், இந்த இவை அனைத்திற்கும் உபயோகப்படுவதுதான் இந்த ரேடியோ அலைகள். அடுத்தது இந்த மின்காந்த அலைகளில் அடுத்து வருவதுதான் மைக்ரோவேவ் அலைகள் ஆகும். இதன் அலைநீளம் ஒரு மில்லிமீட்டரிலிருந்து ஒரு மீட்டர் வரை இருக்கும். ஆகவே இதன் அலைநீளமானது ரேடியோ வேவ்ஸை விட மிகவும் குறைந்தது என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆனால் அதிர்வெண் என்பது முன்னூறு மெகா ஹெர்ட்ஸில் இருந்து முன்னூறு ஜிகா ஹெர்ட்ஸ் வரை இருக்கும். ஹெர்ட்ஸ் என்பது ஆயிரம் ஹெர்ட்ஸ் சேர்ந்தால்தான் ஒரு மெகா ஹெர்ட்ஸ் வர வேண்டும். அது மாதிரியே ஆயிரம் மெகா ஹெர்ட்ஸ் சேர்ந்தால்தான் ஒரு ஜிகா ஹெர்ட்ஸ் வர வேண்டும். எனவே இதன் அதிர்வெண்ணானது மிகவும் கூடியதாக இருக்கின்றது இந்த மைக்ரோவேவ் அலைகளின். அடுத்து இது எதற்கு பயன்படும் என்றால் வைஃபை, சாதாரணமாக நாம் வைஃபை யூஸ் பண்ணுகின்றோம் தானே, அதற்கும் பெரும்பாலும் பயன்படுவது இந்த மைக்ரோவேவ் தான். ஏனென்றால் இதன் அதிர்வெண் அதிகமாக இருக்கின்றது. அது மாதிரி தான் ரேடார், அதாவது விமானங்கள் எங்கே செல்கின்றன என்று கண்டறிவதற்காக பயன்படும் ஒரு சாதனம் தான் ரேடார் என்பது. இந்த ரேடார். அடுத்தது சாதாரண சமையல், மைக்ரோவேவ் அவன் என்று கூறுவார்களே, அதன் மூலம் அந்த சாதாரண சமையலை நாம் மேற்கொள்ளவும் இந்த மைக்ரோவேவ் அலைகள் பயன்படுகின்றன. அடுத்ததாக நாம் பார்ப்போம் மூன்றாவது என்ன வருகின்றது என்று, அகச்சிவப்பு ஒளிகள். அகச்சிவப்பு என்று என்பது ஐஆர், இன்ஃப்ராரெட் என்று கூறுவார்கள், இன்ஃப்ராரெட் வேவ்ஸ் என்று கூறுவார்கள். பெரும்பாலும் இந்த இன்ஃப்ராரெட் வேவ்ஸை பயன்படுத்தி தான் இப்போ ஜேம்ஸ் வெப் உட்பட பெரும்பாலான தொலைக்காட்டிகள் பயன்படுகின்றன. ஏனென்றால் இந்த இன்ஃப்ரா இன்ஃப்ராரெட் வேவ்ஸ் சாதாரண மனித கண்களுக்கு தெரியாது. ஆனால் தொலைக்காட்டிகள் இதனை ஊடுருவி சாதாரண ஒளியாக இதனை மாற்றி விண்வெளி ஆய்வுகளை மேற்கொள்கின்றன என்பது மேலதிக தகவல். சரி, இதன் அலைநீளம் என்னவென்று பார்ப்போம். இதன் அலைநீளம் மிக மிக குறுகியது. அதனால்தான் இந்த இதனை மனித கண்களால் பார்க்க முடியாமல் இருக்கின்றது. பெரும்பாலும் இந்த யூனிவர்ஸில் உள்ள பெரும்பாலும் ஒரு கிளவுட்ஸ் அண்ட் டஸ்ட் இந்த இந்த அகச்சிவப்பு இவற்றை உதி உறிஞ்சுவதனால் சாதாரண விண்மீன்கள், சாதாரண கேலக்சிகளை எம்மால் பார்க்க முடியாமல் செல் செய்கின்றன. இதனையும் தாண்டி ஆய்வு மேற்கொள்வதுதான் ஜேம்ஸ் வென் ஜேம்ஸ் வெப் போன்ற தொலைக்காட்டிகள் அந்த பணியை மேற்கொள்கின்றன என்பது மேலதிக தகவல். சரி, இதன் அலைநீளம் மிக மிக சிறியது என்று கண்டோம். அது எவ்வ எவ்வளவு என்றால் எழுநூறு நெனோமீட்டரிலிருந்து ஒரு மில்லிமீட்டர் வரை. நெனோமீட்டர் என்பது ஒரு மில்லிமீட்டரிலேயே ஆயிரம் மடங்கு சிறியதாகும். ஒரு நெனோமீட்டர் என்பது ஒரு மில்லிமீட்டரையே ஆயிரமாக பிரிக்கலாம். அவ்வளவு சிறிய ஒரு அலைநீளத்தை கொண்டதுதான் இந்த அகச்சிவப்பு ஐஆர் இன்ஃப்ராரெட் அல்லது ஐஆர் என்ற சுருக்கமாக கூறப்படும் அந்த மின்காந்த அலைகளாகும். ஆகவே இதன் அலைநீளம் எழுநூறு நெனோமீட்டரிலிருந்து ஒரு மில்லிமீட்டர் வரை இருக்கும். இதன் அதிர்வெண் அதிகமாக இருக்கும், மிகவும் அதிகமாக இருக்கும். இதன் அதிர்வெண் எவ்வாறு இருக்கும் என்றால் முன்னூறு ஜிகா ஹெர்ட்ஸிலிருந்து நானூற்றி முப்பது டெராஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்கும். ஜிகா ஹெர்ட்ஸ் என்றால் நாம் பார்த்தோம் ஆயிரம் மெகா ஹெர்ட்ஸ்கள் வர வேண்டும் என்று. அது மாதிரிதான் டெராஹெர்ட்ஸ் என்பதில் ஆயிரம் ஜிகா ஹெர்ட்ஸ்கள் வர வேண்டும். ஆகவே இந்த ஏற்கனவே நாம் பார்த்த அந்த மின்காந்த அலைகளை விட இப்பொழுது நாம் பார்க்கும் அகச்சிவப்பு அலைகளின் அதிர்வெண்ணானது அதிகமாகவே இருக்கின்றது. முன்னூறு ஜிகா ஜிகா ஹெர்ட்ஸிலிருந்து நானூற்றி முப்பது ஜிகா டெராஹெர்ட்ஸ் வரைக்கும் இது இருக்கும். இது எதற்கு பயன்படுகின்றது என்று பார்ப்போம். ரிமோட் கண்ட்ரோல்கள் நாம் பயன்படுத்துகின்றோம் தானே, அந்த ரிமோட் கண்ட்ரோல்கள். அடுத்தது தூரமான விஷன், ஏதாவது தூ கிட்டே இருந்து அருகில் செல்லாமலேயே ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி சாதனங்களை பயன்படுத்தி ஏதாவது ஒன்றை இயக்குவதற்கு இப்பொழுது இந்த ஏஐ டெக்னாலஜியிலும் இந்த அகச்சிவப்பு கதிர்கள் அதிகமாக பயன்படுகின்றது. அது மாதிரி தான் அதிகமான ஸ்பேஸ் டெலஸ்கோப்புகள் இந்த அகச்சிவப்பு கதிர்களை பயன்படுத்தி தான் ஸ்பேஸை ஆய்வு செய்கின்றன. ஆகவே சாதாரணமாக நாம் டிவியில் பாவிக்கும் மற்றும் ஏர் கண்டிஷனில் பாவிக்கும் அந்த ரிமோட் கண்ட்ரோலை இயக்குவது முதல் பெரிய பெரிய தொலைக்காட்டிகளிலும் இந்த அகச்சிவப்பு கதிர்கள் தான், இந்த மின்காந்த அலைகளின் வடிவம் தான் பயன்படுகின்றது. அடுத்ததாக வருவதுதான் விசிபிள் லைட் எனப்படும் நாம் சாதாரணமாக காணும் ஒளி. ஆகவே இந்த அக அகச்சிவப்பு இந்த மின்காந்த அலைகளில் இதுவரை நாம் ஏற்கனவே ரேடியோ அலைகள், மைக்ரோவேவ் அலைகள், அகச்சிவப்பு அலைகள், ஐஆர் இன்ஃப்ராரெட் என்பதை கண்டோம். அதற்கு அடுத்ததாக நடுவில் வருவதுதான் இந்த நாம் சாதாரணமாக காணும் ஒளியாகும், விசிபிள் லைட் என்று கூறுவார்கள். அதனை மட்டும்தான் மனித கண்களால் காண முடியும். எனவே இதன் இதற்கு முன்னர் நாம் ஏற்கனவே கூறிய அந்த மூன்று விதமான அந்த அலைவகைகளை எம்மால் காண முடியாது. இதற்கு பிறகு நாம் கூறப்போகும் இந்த இன்னும் மூன்று விதமான அலைவடிவங்கள் உண்டு, மின்காந்த அலைவடிவங்கள் உண்டு, அவற்றையும் என்ன எம்மால் காண முடியாது. ஆகவே மொத்தம் இதில் ஏழு மின்காந்த அலைகளை இப்பொழுது வகைகளை இனம் கண்டுள்ளார்கள். அது அதில் மூன்று வகைகள் பற்றி நாம் கலந்துரையாடினோம். இப்பொழுது நான்காவது வகைதான் நாம் சாதாரணமாக காணும் ஒளி, விசிபிள் லைட் என்று கூறுவார்கள். இதன் அலைநீளம் என்னவென்றால் மிகவும் சிறியது. ஏற்கனவே கூறியதை விட அலைநீளம் மிக மிக சிறியது, நானூறிலிருந்து எழுநூறு நேனோமீட்டர். ஆக இந்த சிறிய அலைநீளத்தில் உள்ளதை மட்டுமே மனித கண்கள் காணும். இந்த அலைநீளத்தை விட கூடினாலோ குறைந்தாலோ மனித கண்கள் காணாது. அது சாதாரண ஒளியாக எமக்கு புலப்படாது. ஆகவே ஏனைய அலைகள் இந்த அலைநீளத்திற்கு கன்வெர்ட் பண்ணப்பட்டால் மட்டுமே மனித கண்களால் காண முடியும். உதாரணமாக அகச்சிவப்பு அலைகள் இதனை விட கூடிய ஒரு அலைநீளத்தை கொண்டிருப்பதனால் அவை கன்வெர்ட் பண்ணப்படுகின்றன. அந்த டெலஸ்கோப்களினால் அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு காணும் ஒளிக்கு கன்வெர்ட் பண்ணப்படுகின்றன, இந்த அலைநீளத்திற்கு கன்வெர்ட் பண்ணப்படுகின்றன. அதன் பிறகுதான் நாம் அந்த கேலக்சிகளை பார்க்க முடியும். சரி, இப்பொழுது இதன் அதிர்வெண் மிகவும் கூடியதா கூடியதாக இருக்கும். அலைநீளம் குறையும் போது இந்த இப்பொழுது நாம் இவ்வளவு நேரம் கதைத்துக் கொண்டு வந்ததில் நீங்கள் ஒரு விடயத்தை அறிந்திருப்பீர்கள். அலைநீளம் குறைந்து கொண்டே வரும்போது அதிர்வெண் கூடுகின்றது என்பது. ஆகவே நாம் காணும் ஒளியின் அதிர்வெண் எவ்வளவு தெரியுமா? இந்த நானூத்தி முப்பது டெராஹெட்ஸில் இருந்து எழுநூத்தி ஐம்பது டெராஹெட்ஸ் வரை இந்த இவ்வளவு தூர அதிர்வெண்ணை மட்டுமே எம்மால் காண முடியும். நானூத்தி முப்பதுக்கு கீழே அதிர்வெண் சென்றால் காண முடியாது. அது மாதிரி தான் எழுநூத்தி ஐம்பதுக்கு மேலே அதிர்வெண் சென்றால் எம்மால் காண முடியாது. இந்த நானூத்தி முப்பதிலிருந்து எழுநூத்தி ஐம்பது டெராஹெட்ஸ் வரையும் வெவ்வேறு ஒளிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. நாம் சாதாரணமாக ஏழு நிறங்களை காண்கின்றோம். அந்த ஏழு நிறங்களும் இந்த நானூத்தி முப்பதிலிருந்து எழுநூத்தி ஐம்பது வரையில் மேலே சென்று கொண்டு இருக்கின்றன. அதன் மூலம்தான் வெவ்வேறு நிறங்களை எமது மனித கண்கள் பிரித்தருகின்றன. ஆகவே இதனை மட்டும்தான் மனித கண்களால் பார்க்க முடியும். ஆகவே இதன் பயன்பாடு என்ன? மனித கண்களால் நாம் பார்க்கும் எந்த பொருட்களையும் எம்மை பார்க்க செய்வதுதான் இந்த விசிபிள் லைட் என்ற மின்காந்த அலைகள் ஆகும். அடுத்ததாக அடுத்ததாக நாம் பார்ப்ப ஐந்தாவதாக பார்க்க உள்ளதுதான் அல்ட்ரா வயலட் எனப்படும் புற ஊதா கதிர்கள். இந்த புற ஊதா கதிர்கள் இவற்றின் அலைநீளம் நாம் காணும் ஒளியை விட மிகவும் குறைந்ததாகும். இது எவ்வளவு தூரம் என்று பார்ப்போம். பத்து நேனோமீட்டரிலிருந்து நானூறு நேனோமீட்டர் வரை, அதாவது நாம் நானூறு நேனோமீட்டரிலிருந்து எழுநூறு நேனோமீட்டர் வரை நாம் சாதாரண ஒளியாக காண்கின்றோம். இந்த நானூறு நேனோமீட்டரை விட குறைந்தால் அது மாறிவிடும் புற ஊதா கதிர்களாக, அல்ட்ரா வயலட் என்று கூறுவார்கள். அதாவது இதனையும் எம்மால் காண முடியாது. புற ஊதா கதிர்களை எம்மால் காண முடியாது. சூரியனிலிருந்து அதிகமான புற ஊதா கதிர்கள் வெளிப்படுகின்றன, நாம் அதனை காண மாட்டோம். ஆனாலும் எமது ஓசோன் படலம் அதனை வடிகட்டி விடுகின்றது. இந்த புற ஊதா கதிர்கள் மனித தோலிற்கு மிகவும் தீங்கு விளைவித்து புற்றுநோய்கள் போன்ற நோய்களை கூட ஏற்படுத்தும் என்று கூறுகின்றனர். இது ஒரு மேலதிக தகவல். இதன் அலைநீளம் என்னவென்றால் பத்து நேனோமீட்டரிலிருந்து நானூறு நேனோமீட்டர் வரை. இப்பொழுது பார்ப்போம், இதன் அதிர்வெண் கூடிக்கொண்டு செல்ல வேண்டும் அல்லவா? அதாவது அலைநீளம் குறையும் போது அதிர்வெண் கூட வேண்டும். ஆகவே இதன் அதிர்வெண் எவ்வாறு இருக்கின்றது என்றால், நாம் சாதாரணமாக பார்க்கும் ஒளி ஆகக்கூடியது எழுநூற்றி ஐம்பது டெராஹெட்ஸ் என்று நாம் கூறினோம்.
இந்த டெராஹெட்ஸ் எழுநூற்றி ஐம்பதை தாண்டிவிட்டால் அது புற ஊதா கதிராக மாறும். ஆகவே எழுநூற்றி ஐம்பது டெராஹெட்ஸில் இருந்து முப்பது பிகாஹெட்ஸ் வரை, பிகாஹெட்ஸ் என்பது ஆயிரம் டெராஹெட்ஸ்கள் சேர்ந்தால் ஒரு பிகாஹெட்ஸ் வரும். ஆகவே முப்பது பிகாஹெட்ஸ் வரை பிஹெச்இசட் என்று கூறுவார்கள். இந்த புற ஊரா ஊதா கதிர்கள் காணப்படுகின்றன. இந்த புற ஊதா கதிர்களின் பயன்கள் என்னவென்றால், உண்மையாக நாம் அதாவது டென்டிஸ்டிடம் நாம் செல்லும் போது எமது பற்களை வெண்மையாக்க செய்வார்களே, எமது பற்களை வெண்மையாக்க செய்வது அல்லது பட் பல்வேறு ப பற்கள் தொடர்பான சிகிச்சைகள், எமது எலும்பு முறிவு தொடர்பான சிகிச்சைகள், அடுத்தது டிஎன்ஏக்கள் தொடர்பான சிகிச்சைகள் போன்ற பல மருத்துவ பிரயோசனங்களுக்கு இது பயன்படுகின்றது. என்றாலும் இது மிகவும் தீங்கு விளைவிக்கும் அலையாகத்தான் கருதப்படுகின்றது. அடுத்ததாக உள்ளதுதான், அடுத்ததாக என்றால் ஆறாவது வருவதுதான் எக்ஸ்ரே அலைகள். எக்ஸ்ரேயை பற்றி அதிகமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஏனென்றால் மருத்துவத்துறையில் அதிகமாக இது பாவிக்கப்படும் அலைகள் ஆகும். இதன் அலைநீளம் மிக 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 சிறியது ஆகும். அதாவது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் சைஃபர் தசம் சைஃபர் ஒன்று இருந்து பத்து நெனோமீட்டர் வரை தான் இதன் அலைநீளம் இருக்கும். ஆனால் இதன் அதிர்வெண் அதிகவும் அதிகமாக இருக்கும். முப்பது பிகாஹெட்ஸிலிருந்து முப்பது பிகாஹெட்ஸிலிருந்து முப்பது இஇசட் இஹெச்இசட் என்று கூறுவார்கள், எராஹெட்ஸ் என்று கூறலாம். அதுவரை இந்த இந்த ஸ்பெக்ட்ரம், அதாவது இந்த எக்ஸ்ரே வேவ்ஸ் காணப்படும். ஆகவே இந்த பிஇஹெச்இசட் ஆயிரம் வந்தால்தான் ஒரு இ இ ஹெட்ஸ் வரக்கூடும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். ஆகவே முப்பது பிகாஹெட்ஸில் இருந்து முப்பது இ ஹெட்ஸ் வரை இந்த அலைகள் காணப்படுகின்றன. மிகவும் அதிர்வெண் அதி அதி அதிர்வெண் கூடியதாக இவை காணப்படுகின்றன. இவற்றில் எல்லோரும் அறிந்ததுதான் இந்த எக்ஸ்ரேயில் என்ன இருக்கின்றது என்றால், அதிகமாக மருத்துவத்தில் இமேஜிங், அதாவது ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால், எலும்பு முறிவுகள் இருந்தால் இவற்றிற்கான எக்ஸ்ரே நாம் எடுப்போம் தானே சாதாரணமாக. இதில் பயன்படுவது இந்த எக்ஸ்ரே மின்காந்த அலைகள் தான். இப்பொழுது கடைசியாக இருக்கும் மின்காந்த அலைகள் தான் காமா ரேஸ் எனப்படும் காமா கதிர்கள். இவை இவற்றின் அலைநீளம் மிக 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 குறைந்தது ஆகும். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் சைஃபர் தசம் சைஃபர் ஒன்று நெனோமீட்டருக்கு குறைந்த அனைத்து அலைநீளம் உள்ள கதிர்களும் காமா ரேயாக மாறிவிடும். ஆனால் அதிர்வெண் என்பது மிக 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 கூடியது ஆகும். அதாவது முப்பது இ ஹெட்ஸ் என்ற என்பதை விட கூடிய அனைத்து அதிர்வெண் கொண்ட அலைகளும் காமா ரேயாக மாறிவிடும். எனவே சாதாரண இந்த காமா ரே என்பது அணுக்கருவிகளை இயக்கவும் க கதிர்வீச்சு மருத்துவத்தில், புற்றுநோயில் சாதாரணமாக அந்த புற்றுநோய் மருத்துவத்தில் கதிர்வீச்சு மருத்துவம் என்பது உள்ளது, இதில் காமா ரே பயன்படுத்தப்படும். மற்றும் இந்த காமா ரே என்பது பெரிய நியூட்ரான் ஸ்டார்கள், அடுத்து சூப்பர்னோவா வெடிப்புகள், அடுத்தது கருந்துளைகள் இவற்றிலிருந்தும் அதிகமாக விண்ணில் விசிறப்படும். மற்றும் இந்த காமா ரேகள் மனித சாதாரண மனித வாழ்விற்கும் மிருகங்களின் வாழ்விற்கும் ஏன் பெரிய பெரிய நட்சத்திரங்களை கூட அளிக்கும் மிகவும் ஆற்றல் பெற்றவை. இவற்றின் அலைநீளம் குறைவாகவும் அதிர்வெண் மிக மிக கூடுதலாகவும் இருப்பதுதான் இதற்கு காரணமாகும். ஆகவே இதுவரை நாம் மின்காந்த அலைகளின் வகைகள் குறித்து மிகவும் டீட்டெயிலாக பார்த்தோம். அதில் அலைநீளம் கூடுதலாக இருக்கும் போது அதிர்வெண் குறைவாக இருக்கும், அதிர்வெண் கூடுதலாக இருக்கும் போது அலைநீளம் குறைவாக இருக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். ஆகவே அலைநீளம் ஆகவும் குறைந்தது ரேடியோ அலைகள் ஆகும். அலை சாரி அலைநீளம் ஆகவும் கூடியது ரேடியோ அலைகள் ஆகும். அது மாதிரியே அதிர்வெண் ஆகவும் குறைந்ததும் ரேடியோ அலைகள் ஆகும். இது மாதிரியே காமா கதிர்கள் தான் அலைநீளம் ஆகவும் குறைந்தவை, ஆனால் அதிர்வெண் ஆகவும் கூடியவை. அதிர்வெண் என்பது ஒரு நொடிக்கு எத்தனை அலைகள் என்பது. இந்த காமா ரேயை எடுத்துக்கொண்டால் ஒரு நொடிக்கு முப்பது இ ஹெர்ட்ஸ் வரை மிக மிக அதிகமான அந்த கதிர்கள் வெளிப்படுகின்றன. ஆனால் அந்த அலை நீளம் இரு ஒரு கதிரின் இரு முனைகளுக்கு இடையிலான தூரம் மிக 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 குறுகியது. அதனால் தான் அதிகமான அலைகள் வெளிப்படுகின்றன. ஆகவே இந்த விவரங்களை நீங்கள் திரும்ப மீட்டி பார்க்கும்போது, இந்த வீடியோவை இன்னும் ஒரு தடவை நீங்கள் பார்க்கும்போது இதனை மேலும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இப்பொழுது கடைசியாக நாம் பார்ப்போம் இந்த ரேடியோ மின்காந்த அலைகள் அல்லது ரேடியோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் என்பதன் பயன்கள் என்ன என்னவென்று. முதலாவது ரேடியோ மேக்னெட்டிக் வேவ்ஸ். இந்த அனைத்து ரேடியோ மேக்னெட்டிக் வேவ்ஸை ஒன்றாக எடுத்து தான் நாம் இப்பொழுது தொகுத்து பார்க்கின்றோம். இது எஃப்எம் ரேடியோ, ஏஎம் ரேடியோ மற்றும் தகவல் பரிமாற்றல் என்பவற்றிற்கு உதவுகின்றது. ரேடியோ அண்ட் தொலைக்காட்சி ஒளிபரப்பிற்கு உதவுகின்றது. அடுத்தது மொபைல் தொலைத்தொடர்பு என்பதற்கு உதவுகின்றது. Bluetooth, four G, five G, WiFi என்று நாம் கூறுகின்றோம் தானே, அது மாதிரி மைக்ரோவேவ் அவன்கள் இவற்றில் பயன்படுகின்றன. அடுத்தது மருத்துவத்தில் எம்ஆர்ஐ ஸ்கேன், எக்ஸ்ரே, எலும்புகளை ஸ்கேன் பண்ணுதல், ஆர் ஹார்ட்டினை ஸ்கேன் பண்ணுதல் போன்றவற்றிற்கும் இவை பயன்படுகின்றன. என்றாலும் இவற்றின் சில கதிர்கள் மனித உடலிற்கு தீங்கு விளைவிக்கும் கதிர்களாக, முக்கியமாக எக்ஸ் எக்ஸ்ரேயும் காமாரேயும் புற ஊதா கதிர்களும் இருக்கின்றன. ஏனென்றால் இந்த அதிர்வெண் கூடும் போது அவை தீங்கு விளைவிப்பவையாக மாறுகின்றன. ஆனால் இந்த radio waves, மைக்ரோவேவ்ஸ், அகசிவப்பு கதிர்கள் மற்றும் சாதாரண ஒளி என்பவை பெரும்பாலும் மனித உடலிற்கு தீங்கு விளைவிக்காதவை. என்றாலும் ஏனைய புற ஊதா கதிர்கள், எக்ஸ்ரே, காமாரே என்பவை மனித உடலுக்கு தீங்கு விளைவித்தாலும் அவை சரியாக பயன்படுத்தப்படும் போது மனிதனுக்கு பிரயோசனம் உடையவாக உடையவையாக அமைகின்றன. எனவே இந்த வீடியோவின் மூலம் நாம் உங்களுக்கு கொண்டு வந்ததுதான் மின்காந்த அலைகள், அவற்றின் வகைகள் என்ன, அவை என்ன, மின்காந்த அலைகள் என்றால் என்ன, அவற்றின் பண்புகள் என்ன, அவற்றை எவ்வாறு தெரிந்து கொள்வது போன்ற விளக்கங்களை எம்மால் முடிந்த அளவு எளிமையாக இந்த விளக்கங்களை உங்களுக்கு கொண்டு வர நாம் முயன்றோம். என்றாலும் சில கடினமான சூத்திரங்களை பயன்படுத்த வேண்டியிருந்தது, வேறு வழி இல்லை இவற்றை விளங்கப்படுத்துவதற்கு. மேலும் இந்த மின்காந்த அலைகளில் நாம் காணும் ஒளி என்பது மிக மிக ஒரு சிறிய ஒரு பாகம்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஏனைய இவ்வாறு ஏழு அலைகள் உண்டு. இந்த ஏழு அலைகளில் நாம் காணும் ஒளியை தவிர வேறு எதனையுமே மனித கண்களால் காணவோ உணரவோ முடியாது. என்றாலும் அவை மனிதனுக்கு பல்வேறு பயன்களை தருகின்றன. அவற்றை நாம் காணும் ஒளியாக கன்வெர்ட் பண்ணினால் அவற்றை காண முடியும் என்பது ஒரு மேலதிக தகவல்கள் தகவல் ஆகும். ஆகவே இது மாதிரியான எஸ்ட்ரானமி, physics மற்றும் ஜென்ரல் சயின்ஸ் தொடர்பான மிக முக்கியமாக முக்கியமான வீடியோக்களுக்காக தமிழ் மொழியில் காண்பதற்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். உங்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.